அன்பர்களுக்கு வணக்கம். சித்தர்களோட ஜீவ சமாதியில் வழிபாடு செய்வது ஏன்றதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள் சித்தர்கள். அவர்கள் தங்களின் ஸ்தூல உடலை துறப்பதையே ஜீவசமாதி அடைவது என்று சொல்கின்றனர். அப்படி ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள் அங்கே வந்து வணங்கும் பக்தர்களுக்கு சூட்சமமாய் அருள்பாலிப்பதாக நம்பப்படுகிறது. ஜீவசமாதிகள் இருக்கும் இடங்களில் நல்ல நேர்மறை அதிர்வுகள் இருப்பதாகவும் மனமும் உடலும் அங்கு சென்று வழிபடுவதன் மூலம் புத்துணர்வு கொள்வதாகவும் பக்தர்கள் நம்புகின்றனர். பல ஜோதிடர்களும் பரிகாரமாக சில சித்தர்களின் ஜீவ சமாதிகளை குறிப்பிட்டு அங்கு சென்று வழிபாடு செய்ய அறிவுறுத்துகின்றனர். அப்படிப்பட்ட மகிமை நிறைந்த சித்தர்களின் ஜீவசமாதியை வழிபடுவது மிகவும் அவசியம். சித்தத்தில் சிவனை கொண்டு அவரோடு கலந்தவர்கள் சித்தர்கள். இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து இயற்கையையே முற்றிலும் அறிந்தவர்களே சித்தர்கள். அழிவில்லாதவர்கள், அரூபராக பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்பவர்கள். சித்தர்களும் ஒரு காலத்தில் மனிதராக வாழ்ந்து சிவத்துடன் கலந்தவர்கள். சித்தர்கள் நூற்றி எட்டு பேரா, பதினெட்டு பேரா, அவர்கள் சிவபெருமானின் ரூபங்களா, சித்தர்கள் தற்போது இருப்பதாக சொல்லப்படுவது உண்மையா என பக்தர்களிடையே பல்வேறு சந்தேகங்களும் கேள்விகளும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. சித்தன் போக்கு சிவன் போக்கு. சித்தர்கள் காற்றில் கலந்திருப்பவர்கள். சித்தர்கள் தாம் விரும்பியவர்களுக்குத்தான் காட்சி கொடுப்பார்கள். அவ்வாறு சித்தர்கள் தரிசனம் கிடைக்கப் பெற்றவர்கள் சுயநினைவை இழந்து விடுவார்கள் என்றொரு பேச்சும் பரவலாக உள்ளது. இதனாலேயே பதினெட்டு சித்தர்களும் குடிக்கொண்டிருப்பதாக சொல்லப்படும் சதுரகிரி மலைக்கு சித்தர்கள் தரிசனம் வேண்டி செல்பவர்கள் பலர். சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் காட்டுபவர்கள், சித்தர்களின் தரிசனம் கிடைக்காதா என ஏங்குபவர்களும் இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். சித்தர்கள் ஜீவசமாதிகளை தேடி தேடி தரிசனம் செல்பவர்களைப் போல் சித்தர்களின் தரிசனத்திற்காக தவம் கிடக்கும் பக்தர்களும் பல பேர் உண்டு. அப்படி சித்தர்கள் தரிசனத்திற்காக ஏங்குபவர்களுக்கு சித்தர்கள் பற்றிய பல நூல்கள் வழிகாட்டுகின்றது. சித்தர்களை தரிசிக்க விரும்புபவர்கள் மந்திரத்தை ஜபித்து அவர்களை வழிபடும் முறையை கடைபிடித்தால் நிச்சயம் சித்தர்களின் அருள் கிட்டும். ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள் அங்கே வந்து வணங்கும் பக்தர்களுக்கு சூட்சமமாய் அருள் பாலிப்பதாக நம்பப்படுகிறது. ஜீவசமாதிகள் இருக்கும் இடங்களில் நல்ல நேர்மறை அதிர்வுகள் இருப்பதாகவும் மனமும் உடலும் அங்கு சென்று வழிபடுவதன் மூலம் புத்துணர்வு கொள்வதாகவும் பக்தர்கள் சொல்கின்றனர். இப்பொழுது வருகின்ற தை அமாவாசைக்கு பக்தர்கள் பல பேர் சதுரகிரி மலைக்கு சித்தர்களை காண செல்வார்கள். பக்தர்கள் தான் காண விரும்பிய சித்தரின் பெயரையும் அவருக்கு உகந்த மந்திரத்தையும் ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் உரு ஜெபிப்பவர்களுக்கு சித்தர்களின் தரிசனம் கிடைக்கும். அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றில் தூய்மையை கடைபிடித்து சித்தர்களின் மந்திரத்தை உச்சரிப்பை மேற்கொள்ள வேண்டும். சித்தர்களின் அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம். தம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம் வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையுடன் தைரியத்துடனும் இருப்போம். இறைவன் ஒருபொழுதும் நல்லவர்களை கைவிடுவதில்லை. நம் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் காலம் அனைத்தையும் மாற்றும். அதுவரை பொறுமையுடன் இருப்போம். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.